அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, நீங்கள் பட்ட கடனுக்காக தினம் தினம் நீங்கள் படும் பாடு ஈசனாகிய நான் அறிவேன். இதற்காக நான் உங்களை இந்த பூமிக்கு அனுப்பவில்லை. உங்களது கால் போன வழியில் சென்று துன்பத்தை சுமந்து கொண்டு அவதிப்படுகின்றீர்கள். ஒரு கணம் நின்று சிந்தியுங்கள். ஈசன் என்னை சிந்தியுங்கள். இந்த ஈசன் நீங்கள் நன்றாக ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று தான் புவிக்கு உங்களை அனுப்பினேன். பரவாயில்லை, இப்பொழுதும் ஏதும் கெட்டுவிடவில்லை. என்னை நம்புங்கள், சிவநாமத்தை சொல்லுங்கள், என்னை சரணடையுங்கள். உங்களது எல்லா விதமான துன்பங்களையும் தீர்க்கும் மார்க்கத்தை யாம் உங்களுக்கு காட்டுகின்றோம். நீங்கள் செய்ய வேண்டியது ஈசன் என்னை நம்புங்கள், உணருங்கள், சரணடையுங்கள். ஆசீர்வாதங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.